டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது நம்ம நம்ம பண்ணிகிட்ருக்கிற வேலைகள் நம்முடைய ரொட்டீனுக்கு எதிராக நடக்கும் அல்லது நம்ம மைண்டை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் அது நிறையா இருக்கலாம். தொலைக்காட்சியாக இருக்கலாம், வானொலியாக இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மை சுற்றி போர் அபாயம் இருக்கிறது அல்லது போர் சூழ்ந்த மேகங்கள் இருக்கின்றன, அது சம்மந்தப்பட்ட செய்திகள் இருக்கலாம். வாழ்க்கையில் இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தொடர்ந்து இருந்து இருந்துட்டு தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை எதிர்த்து வெல்வது தான் மிகப்பெரிய வெற்றி. அதற்கு வந்து நமக்கு மிக மிக முக்கியமாக ஃபோக்கஸ் தேவை. ஃபோக்கஸ் என்னன்னா நம்ம இலக்கு என்ன, இன்றைக்கு நாம் என்ன செய்து முடிக்க வேண்டும், இந்த மணி என்ன, ஒரு மணி நேரத்தில் நம்ம என்ன செய்து முடிக்க வேண்டும், அரை நாளில் என்ன செய்து முடிக்க வேண்டும், அந்த தெளிவு நமக்கு இல்லை இல்லை என்று சொன்னால் உறுதியாக we will be ruled by this distractions. அதாவது இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் நம்ம வாழ்க்கையை நடத்துமே தவிர நம்முடைய திட்டங்கள் நடக்காது. ஆக மிக மிக முக்கியமான ஒன்று, ஒரு நல்ல குவாலிட்டி, இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் நம்முடைய வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுவது எந்த சூழ்நிலையிலுமே அது ஒரு முக்கியமான குவாலிட்டி. உறுதியாக இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மிக்க நன்றி.